பண வரவு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, எந்திரத்தை போறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து மூலிகையில நிறைய விஷயங்களை வந்து நான் செய்து பார்த்து மற்றவர்களுக்கு கொடுத்து அது செயல்படுத்தி வெற்றி அடைந்தால் மட்டுமே அது ஒரு விஷயத்தை நான் வெளியில கொண்டு வருவேன். அப்போ நான் நிறைய விஷயங்களை என்னுடைய ஜாதக அடிப்படையில நான் இந்த பதினஞ்சு வருடமா நான் சொந்தமாக எந்திரம் எழுதுறேன். எந்திரம் அப்படின்னா நான் கடையில வாங்கி கொடுக்கறதுல நான் சொந்தமா அதுவும் காரிய தகட்டிலேயே நாங்க எழுதுறேன். அப்ப இந்த காரிய தகட்டுல எழுதும்போது ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அதே மாதிரி மூலிகைகளையும் நம்ம வந்து பா ஏன்னா மூலிகைகளுக்கு அப்பாற்பட்டதுதான் எல்லா விஷயம். ஒவ்வொரு மூலிகையும் நம்மளுடைய வாழ்க்கையிலேயே அன்றாடம் நம்மளுக்கு வரக்கூடிய அமைப்பு. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற அருகம்புல் ஒரு மூலிகை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வேப்பில ஒரு மூலிகை. இப்ப மூலிகை அப்படின்னா அனைத்துமே மூலிகை தான். சரி, ஒரு சின்ன சிம்பிளா நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். பொன்னாங்கண்ணி வேர், பொன்னாங்கண்ணி வேர் நான் உங்களுக்கு எழுதுனா லேட் ஆகும், நீங்க நோட் பண்ணிக்கிறதுனா நான் சொல்லிட்டு இருக்கேன். பொன்னாங்கண்ணி வேர், மருதாணி வேர், மருதாணியோடைய ஒரு சின்ன வேர் எடுத்துக்கோங்க. அது சின்ன செடியா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஓகேவா? அடுத்தது வாகை மரத்து புல்லுருவி, வாகை மரத்து புல்லுருவி அப்படின்னு போய் நாட்டு மருந்து கடையில கேளுங்க. அப்படி இல்லைன்னா அது நீங்க விட்டுடுங்க, அதை ஒண்ணு நீங்க வந்து எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது ஸ்ரீதேவி செங்கழு நீர். இப்ப நான் உங்களுக்கு அதை எழுதி காமிக்கிறேன். அது நீங்க தாராளமா நீங்க உங்களுடைய பக்கத்துல இருந்துச்சுன்னா அது இருக்கும், நீங்க தேடி புடிங்க. ஸ்ரீதேவி செங்கழு நீர், ஸ்ரீதேவி செங்கழு நீருங்கிற ஒரு செடி இருக்கு. அடுத்தது நன்னாரி வேர். இப்ப நான் சொல்லிட்டு வந்தது வந்து பொன்னாங்கண்ணி வேர், மருதாணி வேரு, ஸ்ரீதேவி செங்கழு நீர் வேறு, அடுத்து பார்த்தீங்கன்னா நன்னாரி. இப்ப இது கூட நம்ம தர்பை புல்லோ இல்ல அருகம்புல்லோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி நீங்க பண வரவு உங்களுக்கு ஏதாவது டிராவ்ல போடுறதா இல்ல பீரோல வைக்கிறதா அப்படிங்கிற இடத்துல பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்க அந்த வேர்கள்லாம் சுருட்டி நீங்க வச்சுக்கிட்டாவே உங்களுக்கு வாசம் குறைய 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 அந்த பச்சை கற்பூரத்தை போட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா செல்வம் சேரும், பண வரவு உண்டாகும். சரிங்களா? இது ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். அடுத்தது எழுதிட்டீங்களா?
இப்போ ஆமா பீரோ வைக்கிறதுக்கு.
இது வந்து பணவரவு பீரோல வைக்கிறது.